ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஆடி மாதம் பௌர்ணமி, அது மட்டும் இல்லை உத்திராட நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. எங்கள் சங்கரன் கோவிலில் இருக்கிற கோமதி அம்மன் கோவிலில். இந்த கதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். சங்கரன் கோவிலில் வந்து சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு நாகர்கள் இருந்தாங்களாம். இதில் வந்து சங்கன் அப்படிங்கிறவர் வந்து சங்கரனான சிவபெருமான் தான் பெரியவர் அப்படின்னும், பதுமன் அப்படிங்கிற நாகர் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிற மகாவிஷ்ணு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். அப்புறம் சரி வா பார்வதி தேவியை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்வதி தேவி கிட்ட போய் கேட்டாங்களாம். பார்வதி தேவிக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததாம். உடனே சிவபெருமான் கிட்ட போய் கேட்கவுமே அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நீ வந்து பொதிகை மலையில் போய் புன்னைவனத்தில் தவம் செய்ய அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அம்பாளும் இந்த பொதிகை மலைக்கு வந்து இந்த புன்னைவனத்தில் தவம் இருந்தாங்களாம். அப்போ வந்து சிவபெருமானும் நாராயணரும் இணைஞ்சு சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தாங்களாம். இந்த காட்சியை கோமதி அம்மன் மட்டும் இல்லை, சங்கனும் பதுமனும் பார்த்து நற்பேறு அடைஞ்சாங்களாம். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, அம்பாளுக்கு காட்சி கொடுத்த மாதம் ஆடி மாதம். இதை தான் ஆடி தபசு, அம்மன் வந்து தவம் இருந்ததுனால ஆடி தபசு அப்படின்னு கொண்டாடுறோம். சங்கர நாராயணர் சன்னதியில் வந்து காலையில் துளசி தீர்த்தமும் பகல் மாலை இரவு நேர பூஜையில் திருநீரும் தருவாங்க. இங்கே இருக்கிற மூலவருக்கு வந்து அபிஷேகம் நடக்காது. இங்கே இருக்கிற சந்திரமௌலீஸ்வரருக்கு தான் அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற சங்கர நாராயணர் உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். இந்த தல உற்சவரே ஆடி தபசு அன்னைக்கு சங்கர நாராயணராக காட்சி கொடுக்குறாரு. இதெல்லாம் முடிஞ்ச வாட்டி மறுபடியுமே வந்து பார்வதி தேவி ஒரு தவம் இருக்காங்க. எதனால் அப்படின்னாக்கா, அம்பாளோட அண்ணன் யார்? மகாவிஷ்ணு. அவர் வந்து சிவபெருமானில் ஒரு பாதியாக இருக்கார். இப்படி இருக்கும்போது எப்படி சிவபெருமானை மணக்கிறது அப்படின்னு சொல்லி ஈசனை நோக்கி தவம் செஞ்சாங்களாம். அதனால் சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, ஆடி தவசம் அன்னைக்கு நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு வந்து சிவபெருமான் கோமதி அம்மனுக்கு காட்சி கொடுப்பாங்களாம். அப்போ தான் வந்து கோமதி அம்மனுக்கும் ஈஸ்வரனுக்கும் திருமணம் நடக்குமாம். இந்த கோவிலில் இன்னொரு விசேஷமும் இருக்குது, ஆடி சுற்று அப்படின்னு சொல்லி பேர். அன்னைக்கு ஆடி தபசு அன்னைக்கு வந்து அம்மன் தவம் இருந்தாங்கள்ல, அவங்களுக்கு கால் வலிக்கக்கூடாது, அவங்க கால் வலியை நாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அவங்கவுங்களுக்கு உண்டான வேண்டுதலை வச்சு 101 சுற்று, 58 சுற்று அப்படின்னு சொல்லி அவங்களால எவ்வளோ முடியுதோ அத்தனை சுற்று அந்த கோவிலை வலம் வருவாங்களாம். அப்படி அவங்க வரும்போது அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருமா. சரி, இந்த சங்கர நாராயணர் எப்படி இருப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? கோவிலுக்கு போனால் கண்ணை மூடாமல் சாமியை பார்த்து சாமி கும்பிடணும். இப்போ நான் சொல்லும்போது கண்ணை மூடிக்கோங்க. அப்படியே உங்கள் கண்ணுக்குள்ளார சங்கர நாராயணர் வந்து நின்றுக்குவார். சிவனுக்குரிய வலது பாகத்தில் வந்து தலையில் கங்கையும் பிறை நிலா அக்னி ஜடாமுடியோட கையில் வந்து மழு, மார்பில் ருத்ராட்சம், இடுப்பில் புலித்தோல், அதோட திருவாசியில் நாக வடிவில் சங்கன் வந்து குடைப்பிடிப்பானாம். அதே மாதிரி மகாவிஷ்ணுக்குரிய இடது பாகத்தில் வந்து நவமணி கிரீடம், கையில் சங்கு, மார்பில் துளசி மற்றும் லக்ஷ்மி மாலைகள், இவற்றுடன் திருவாசியில் நாக வடிவில் பதுமன் குடை பிடிப்பானாம். இந்த அழகான காட்சியை நாமளும் பார்க்கணும்ல. இந்த கோமதி அம்மனுக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. திங்கட்கிழமைகளில் மலர் பாவாடை போடுவாங்களாம். அப்புறம் வெள்ளிக்கிழமைகளில் தங்க பாவாடை போடுவாங்களாம். அப்புறமேட்டு வெள்ளி பாவாடையும் இந்த அம்மனுக்கு விசேஷமாக. நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது அம்மனை போய் பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வரலாமா? Okay, bye. Radhe Krishna.